பேரன்பு மறைஞான வணக்கம், பேரன்பு மறைஞான வணக்கம், பேரன்பு மறைஞான வணக்கம். இந்த மூணு விஷயத்த சொல்லலை, ஒரே விஷயத்த மூணு தடவை சொல்லியிருக்கேன். அது ஏன் அப்படின்றத பற்றி கடைசியில் நம்ம பேசுவோம். இந்த சாமி இருக்குன்னு சொல்லி ஒருத்தன் சம்பாதிக்கிறான், இன்னொருத்தன் சாமி இல்லைன்னு சொல்லி சம்பாதிக்கிறான். இந்த சாமி இருக்குன்னு நம்புறவங்களை வச்சு ஒரு ஒரு ஆயிரம் பல ஆயிரம் கோடியை சம்பாதிக்கிறான். சாமி இல்லைன்றதை வச்சு அதிகாரத்திலே ஆட்சியில் உட்காந்துருக்காங்க, நம்ம பார்க்குறோம். இதுக்கெல்லாம் மூல காரணம் யார்? நீங்கள் தான் காரணம். அகம் பிரம்மாஸ்மி, நீயே கடவுள் அப்படின்னு நம்ம வேதாந்தம் சொல்லுது. அதுக்கடுத்து இன்னொரு பாதியை சொல்லாமல் விட்டு வச்சு அதை நம்ம காண்மீகம் சொல்லுது. அகம் அசுராஸ்மி, அதாவது நீயே கடவுள், நீயே சாத்தான். இதுதான் முழு உண்மை. இந்த முழு உண்மையை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கிட்டீங்கன்னா கடவுளை தேடி நீங்கள் போக தேவையில்லை. ஆனால் சாத்தான் நீங்கள் தேடாமல் உங்களை தேடி வந்துடுவான். சாத்தான் உங்களை சுற்றி இருக்கிறதுனால தான் இதை புரிஞ்சுக்கிறணும். ரொம்ப மடையர்கள் பார்வையில் புரிஞ்சுக்கிற கூடாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? சாத்தானா எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சிந்தனைகள், எதிர்மறை உணர்வுகள், இதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நெகட்டிவாக தான் நடக்கும். பாசிட்டிவாக நடக்கும்னா நேர்மறை சிந்தனை, நேர்மறை உணர்வு, பிளெஸ்ஸிங்ஸ், இதெல்லாம் இருந்தால் நடக்கும். நான் நல்லவனாக தான் இருக்கேன் அப்படின்னு ரொம்ப பேர் காமெடி பண்ணுவீங்க. நல்லவனாக இருக்கிறவனுக்கு ஏன் நல்லது நடக்கிறது இல்லைன்னா, அவன் உணர்வு ரீதியாக சோக உணர்வுலையோ ஒரு கவலை உணர்வுலையோ ஒரு இனம் புரியாத பயத்துலேயோ தான் இருப்பான். எந்த நல்லவனாக இருந்தாலும் போய் கேட்டு பாருங்கள். அதனால தான் அவனுக்கு தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வருது. ஆக மொத்தம் முழுசாக நல்லவனாக நம்மளால் இருக்கவும் முடியாது, நல்லுணர்வோடு முழுசாக இருக்கவும் முடியாது. ஆனால் நல்லுணர்வை, நேர்மறை சிந்தனையை, பெர்சன்டேஜை வந்து நம்ம ஒரு ஐம்பது பர்சன்ட் ஐம்பத்தோரு பர்சன்ட் கொண்டு வந்தால் போதும். பாதிக்கு பாதி இல்லை பாதி ஒரு பர்சன்ட் கூட குறைய இருக்கலாம். இது நாளைக்கே சாத்தியம் ஆயிராது. இதை முழு முயற்சி எடுத்து நீங்கள் பயிற்சி பண்ணிங்கன்னா மூணு மண்டலம் ஆகும். மூணு மண்டலம்னா ஒரு அஞ்சு மாதம் வச்சுக்கோங்க. இதை நீங்கள் செய்யாமல், இதற்கு நீங்கள் முயற்சி பண்ணாமல் எந்த யோகா சென்டரும் உங்களுக்கு பயன்படாது. யோகா குரு உங்களுக்கு பயன்பட மாட்டாங்க. நீங்கள் எந்த மதம் மாறினாலும் பயன்பட மாட்டாங்க. அப்போ நீங்கள் தான் சாத்தான், நீங்கள் தான் கடவுள். நீங்கள் தான் உங்களுக்கு நீங்களே கெடுதல் செய்கிறீங்க. உங்களுக்கு நீங்களே நல்லது செய்கிறத விட உங்களுக்கு நீங்கள் கெட்டது செய்கிறது அதிகம். மற்றவனுக்கு பற்றி பொறாமைப்படுறீங்க, மற்றவன் நல்லா இருந்தால் ஆக மாட்டுது. அது இனம் புரியாத ஒரு பொறாமை இல்லாட்டி இருக்குது. இதெல்லாம் இல்லைன்னு சொல்லி ஏமாற்றாதீங்க. மன்னிக்கு மனப்பாங்கிற எத்தனை பேர்கிட்ட இருக்குது? கஷ்டமாக தான் இருக்குது. எப்படா தண்டிக்கலாம், எப்படிடா அவனை கோர்த்து விடலாம், பிரச்சனை கோர்த்து விடலாம் உள்ள ஓடிக்கிட்டே இருக்கு இல்லையா? நம்மளால் அவனை ஒன்றும் செய்ய முடியல, ஏதாவது உள்ள பண்ணணும் அப்படின்னு. ஒரு பணக்காரனை பார்த்தா பொறாமையாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சவன் பிடிக்காதவன் பார்த்து பொறாமை வருது ரெண்டாவது விஷயம். பிடிக்காதவன் பார்த்து பொறாமை வருது, அவன் நல்லா இருந்தால் கோபுரம் வேறு ரெண்டாவது விஷயம். பொதுவாகவே ஒருத்தன் நல்லா இருந்தாலே உங்களுக்கு பொறாமை இருக்கும், இனம் புரியாத பொறாமை வரும். அது ஒரு நச்சு மாதிரி. அதனால் மன்னிக்கிற மனப்பாங்கை வளர்த்துக்கோங்க.
கிடைத்தவைகளுக்கு மட்டும் நன்றி கூறுங்க. சாப்பிட்றீங்க, அதுக்கு கை தோன்றுங்க. உடல் ஆரோக்கியமாக இருக்கீங்க, கொஞ்சம் அதுக்கெல்லாம் நன்றி சொல்லுங்கள். எனக்கு கடன் பிரச்சனை தீர்ந்தா போதும்னு ஒருத்தர் சொன்னார். அவருக்கு என்ன வந்துருச்சு? கேன்சர் வந்துருச்சு. என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு கடன் பிரச்சனை கூட நான் சமாளிச்சிருவேன், எனக்கு கேன்சர் சரியானா போதும், எப்படியாவது கேன்சர் இருந்து காப்பாற்றுக்குன்னு எவ்வளோ வேணாலும் கடை வாங்கி தரேன்னு சொன்னார். இப்போ புரியுதா? இருக்கிறதுக்கு நன்றி சொல்லாதனால தான் நோயெல்லாம் வருது. அப்போ கடனோட கேன்சர் பெருசாகிடுச்சு பார்த்தீங்களா? கடன் தான் பிரச்சனை சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, கேன்சர் நோய் வந்ததுக்கப்புறம் கேன்சர் பெரிய பிரச்சனை ஆயிடுது, கடன் சின்ன விஷயமாயிருது. அதனால இருக்கிறது தான் மகத்துவமானது. எது? ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் தான் மிக மிக மகத்துவமானது. சுதந்திரமும் நிம்மதியும் மிக உயர்ந்தது. அதனால் எதுக்கு உங்களை பக்குவப்படுத்துக்கிற முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் நினச்சா நடந்துடாது. அதுக்கு நம்ம சம்மட்டி சித்தர் பங்களாக்கு நீங்கள் வாங்க, இதெல்லாம் வழிகாட்டுவோம். என்கிட்ட வர்றதுக்காக அதெல்லாம் சொல்லலை, சொல்ல போகிறதும் இல்லை. நீங்கள் ஒரு உண்மையை நீங்கள் செய்யணும் இனிமேல். என்னது? சாமி வச்சு பொழைக்கிறவனையும் விரட்டி விடுங்க, சாமி இல்லைன்னு சொல்லி அதிகாரத்தை உட்காந்தவனையும் விரட்டி விடுங்க. இந்த ரெண்டு விஷயத்தை செஞ்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக நாட்டுக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். மக்கள் தானே திருந்துற வேலையை பார்ப்பான். அடுத்து ஜாதி வச்சு ஒரு கூட்டம் பொழைக்குது, ஜாதியை ஒழிப்போம்னு. இந்த எரும மாட்டு பயல்களை விரட்டி வெட்டி செருப்படுத்தி அடிக்கணும். ஒன்றே ஒன்று தான் இருக்குது இந்த காலத்தில், பணம் தான். பணம் இருக்கிற ஜாதி, பணம் இல்லாத ஜாதி, இதுதான் இருக்குது. எனக்கு ஒரு கலெக்டர் ஐயா, ஒரு தலித்து கலெக்டரை கொண்டு வாங்க, அவருக்கு நான் பிராமண பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். புரியுதா? இங்கே எப்போ ஜாதி எப்படி வருதுன்னு நான் பார்த்துக்கிறேன். இன்னொரு விஷயம், கோயிலுக்குள்ளே போக விட மாட்டேன். நீ தான் சாமியே இல்லைன்னு சாமி வேணாம் அப்படின்னு கோயிலுக்குள்ளே போனால் பெரியவன், கோயிலுக்குள்ளே வெளியே இருந்து சின்னவன்றீங்க. அதுவும் நீங்கள் வந்து ஒரு தலித் கலெக்டரை கூட்டுவாங்க, நல்லா கவனிக்கணும். கோவில் ஐயர் இருக்கார்ல, அவர் இந்த கருவறையில் அந்த தலித் கலெக்டரை வேலையை வாங்கி கொடுத்துட்டு அந்த ஐயருக்கு அந்த கலெக்டர் வேலையை விட்டு கொடுக்க சொல்கிறோம், விட்டு கொடுக்க சொல்லுங்கள் போதும். அதனால் முட்டாள்தனம் பண்ணிங்க. கோயில் கருவறைக்கு போய் போனது தான் உயர்ந்தது உயர்ந்ததுன்னு நீங்களே வந்து கடவுள் இருக்குன்னு சொல்கிறவனுக்கு உதவி பண்ணுறீங்க, கடவுள் இருக்குன்னு சொல்லி பொழைப்பு நடத்தவங்க உதவி பண்ணுறீங்க. இதை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க. கேட்குறவன் கேனப்பையிலாக இருக்காங்க, புரியுதா? அதனால வந்து உயர்ந்தது என்னது? பணம், அடுத்து பதவி, செல்வாக்கு, இதுதான் உயர்ந்தது. ஜாதி உயர்ந்ததும் கிடையாது, தாழ்ந்ததும் கிடையாது. அப்படி உங்களை நம்ப வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அடித்து விரட்டி விடுங்க. ஜாதி தலைவர்களை செருப்படுத்து அடிங்க. எந்த ஜாதி தலைவராக அந்த ஜாதி மக்களை வாழ வச்சுருக்கானா, அந்த ஜாதி மக்கள் பிரச்சனையிலே இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், திருட்டு ராஸ்கல். அதனால் ஆத்திகம், நாத்திகம், கடவுள் மறுப்பு, ஜாதி மறுப்பு, இவங்கெல்லாம் விரட்டி விட்டீங்க எல்லாம் சரியாயிரும். பேரன்பு மறைஞான வணக்கம். பேரன்பு மறைஞான வணக்கம். பேரன்பு மறைஞான வணக்கம்.